கடலூர் மாவட்டம் பண்ருட்டிக்கு அடுத்துள்ள புதுப்பேட்டையில் உள்ள வள்ளலார் நிலையத்தில் நூறு வருடங்கள் பழமையான ஒரு வித்தியாசமான வள்ளலாருடைய உருவம் உள்ள ஒரு அரிய ஓவியத்தை பற்றியும், அவர் வருகை புரிந்த பொழுது அங்கே நிலவிய கடுமையான வறட்சியை அவர் போக்கிய நிகழ்வை பற்றியும் இந்த ஆலயத்தின் நிர்வாகிகளில் ஒருவரான திரு K V Kathirvelu ex M C அவர்கள் கூறுவதை நீங்களே கேளுங்கள்.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஐயா, என்னுடைய பெயர் வந்து கதிர்வேலு. பண்ருட்டிக்கு அடுத்த புதுப்பேட்டை, மூன்று கிலோமீட்டர் அருகில் புதுப்பேட்டை என்ற ஊரில் நம் வள்ளலாருடைய நிலையத்தை நிர்வாகம் பண்ணி கொண்டிருக்கிறோம். வாரம் குறைந்தபட்சம் நூறு வருடங்களாக இந்த நிலையம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியிலேயே வந்து நம் அந்த வள்ளலாருடைய உருவம் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வரைந்த ஓவியம். இந்த ஓவியம் நம்ம வள்ளலாரை உரு வள்ளலாரை நேரில் பார்க்க பார்க்கிற அளவுக்கு அந்த வள்ளலாருடைய உருவம் இங்கே இருக்கிறது. அப்படியே பழமை மாறாமல் அப்படியே நான் நாங்கள் வந்து இது நிர்வாகம் பண்ணிகிட்ருக்கிறோம். இந்த பகுதியிலே வள்ளலார் வந் வள்ளலார் வந்து வ வரும்போ இங்கே வ வந்திருக்கிறார் இந்த நிலையத்தை நிலைய நிலைய பகுதியிலே. அப்போது அந்த தண்ணீர் பஞ்சம் இங்கே அதிகமாக இருந்த இருந்த சமயத்திலே பொதுமக்கள் அனைவரும் வள்ளலார் வள்ளலாரிடம் வந்து தண்ணி பஞ்சம் அதிகமாக இருக்கிறது, நீங்கள் தான் அருள் புரிய வேண்டும் என்று அவர் அவரிடம் வேண்டு வேண்டுகையில் அவர் பெருமானவர்கள் ஒரு குடம் தண்ணீர் எடுத்துன்னு வந்து என் காலிலே ஊற்றுங்கள் என்று அவர் சொல்ல, பொதுமக்கள் எல்லாரும் அவர் காலிலே வந்து குடம் அந்த குடம் தண்ணீரை ஊற்றினார்கள். அதிலிருந்து பெய்த மழையினால் குறைஞ்சபட்சம் இப்போ பதினாறு அடியிலேயே இங்கே தண்ணீர் வந்து இருக்கிறது. இது வரையிலும் வற்றவே இல்லை. இங்கே அவருடைய நினைவாக இங்கே வந்த வந்த நினைவாக தான் நாங்கள் நிலையத்தை இங்கே கட்டினார்கள். அதிலிருந்து அந்த இந்த நிலையம் நூறாண்டு ஆகிறது. மேலும் இங்கே புதுப்பேட்டையிலே அவர் வரும்பொழுது துறப்பாடி பாரதியார் தெருக்கு வருகையில் அங்கே வந்து தண்ணீர் பஞ்சம் இருக்கிறது, இங்கே நாங்கள் கிணறு வெட்டணும், எங்கே வந்து வெட்டணும் என்று அவர் அவரிடம் கேட்க போய் அவர் ஒரு இடத்தை காட்டினார். அங்கே நோ கிணத்தை நோண்டினார்கள். அதிலே அதிலிருந்து தண்ணீர் வந்து ஊற்றெடுத்து வந்தது. இன்னும் அந்த கிணறு அப்படியே தான் இருக்கிறது, இன்னும் வற்றவே இல்லை. இங்கே நிலையத்திலிருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் அளவிலே அந்த பகுதி இருக்கிறது. அவர் அந்த அந்த வீட்டினுடைய உரிமையாளர் ராஜாமணி என்பவர் ஓய்வு பெற்ற ஆசிரியர், அவர் வீடு அது. நீங்கள் அங்கே வந்தால் அங்கே பார்க்கறதுக்கு சிறப்பாக இருக்கும். புதுப்பேட்டை நிலையத்திலிருந்து சன்மார்க்கி அன்பருடைய திருமணத்தை நடத்துவதற்காக நாங்கள் ஒரு பதினைந்து பேர் கடலூர் கிளம்பினோம். அப்பொழுதே அதிகாலை நாலு பத்து மணி அளவிலே நாங்கள் வழிபாடு தெய்வ ஆராதனை நாங்கள் செய்யும் பொழுது என்றைக்கும் இல்லாத அன்று வந்து அந்த வள்ளலார் வந்து ஒளி தீபத்திலேயே ஒளியிலேயே வந்து வள்ளலார் தெரிகிறார். எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை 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 நாங்கள் பார்த்து மெய் சிலிர்த்து போனோம். இந்த நிகழ்வு அரிய நிகழ்வாக இருக்கிறது. அதை நாங்கள் இது இங்கே இதிலே இந்த வீடியோவிலேயே நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். அதை பாருங்கள். நீங்கள் இந்த ஆச்சரியத்தை இங்கே இந்த நிலையத்திலே வந்து நீங்களும் கண்டுகளிக்க வேண்டும் என்று நாங்கள் ஆர்வலாக இருக்கிறோம். அது கூர்ந்து அருளாசியை வந்து பெறுங்கள் என்று நாங்கள் வெங்கடேஷ் செட்டியார் உடைய பேரன்தான் நான். என் குடும்பத்தார் தான் இந்த நிலையத்திற்கு நில நிலத்தை ஒதுக்கி அந்த நிலையத்தை கட்டி கொடுத்தார்கள். இதை ஒரு ஐந்து பேர் பராமரித்து கொண்டு வந்தார்கள். அதிலே வந்து ராமலிங்கம் ஆசிரியர் என்பவர் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு வருடங்களாக அவர் இங்கே தொண்டு செய்திருக்கிறார்கள். அவர் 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 அவரோடு நானும் பயணித்து இந்த தொண்டை செய்து கொண்டிருக்கின்றேன். அவர் சமீப காலத்தில்தான் அவர் இறைநடி சேர்ந்தார்.
இந்த ஆலயத்தில் உள்ள ஓவியத்தினுடைய இன்னொரு சிறப்பை திரு கதிர்வேல் அவர்கள் எங்களிடம் காண்பித்தார். அதாவது இந்த ஓவியம் வரையப்பட்ட ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று நாற்பத்தி ஐந்து மணி என்று உளியாலே செதுக்கி இருப்பதையும் எங்களிடம் காண்பித்தார். மேலும் புதுப்பேட்டை பாரதியார் வீதியில் வள்ளலார் சுட்டிக்காட்டிய இடத்தில் தோண்டப்பட்ட கிணற்றில் இருந்து ஒவ்வொரு வைகாசி மாதமும் பதினோராம் தேதி வள்ளலாருக்கு படைப்பதற்காக இங்கே இருந்து நீரை எடுத்துக்கொண்டு செல்வார்கள் என்று வீட்டின் உரிமையாளர் தெரிவித்தார். வள்ளலாரின் மகத்துவத்தை விளக்குகின்ற இந்த பெருமைமிக்க ஆலயம் அனைவராலும் தரிசிக்கப்பட வேண்டிய ஆலயம் ஆகும்.